வேளாண் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியல் வரும் 24ஆம் தேதி வெளியீடு. பொதுப்பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு வரும் 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிப்பு. பாகிஸ்தானை விட இந்தியாவிடம் அணு ஆயுதங்கள் அதிகமாக உள்ளன. ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் தகவல். சென்னையில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அரசு சார்பில் குடிநீர் ATMகள். கட்டணமில்லா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. Keezhadi ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திமுக மாணவரணி இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை விரகனூரில் பெருந்திரளாக கூடிடுவோம் என முதலமைச்சர் MK Stalin அழைப்பு. கேரளாவில் மலையோர பகுதிகளில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை. கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஏர் இந்திய விமான விபத்தில் 177 சடலங்கள் அடையாளம் கண்டுபிடிப்பு. 124 உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைத்ததாக தகவல். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே தண்டவாளத்தின் குறுக்கே கிடந்த இரும்பு ராடுகளில் மோதி ரயில் என்ஜின் பழுது. தண்டவாளத்தில் இரும்பு ராடுகளை போட்டுச் சென்ற மர்ம நபர்கள் குறித்து ரயில் போலீசார் தீவிர விசாரணை. நெல்லையில் இளைஞர் கொலை வழக்கில் 10 பேருக்கு ஆயுள் தண்டனை விதிப்பு. 17 ஆண்டுகளாக நடைபெற்ற வழக்கில் மாவட்ட நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. தமிழ்நாட்டிலிருந்து முதல் தேசிய மகளிர் பவர் லிப்டிங் நடுவராக ஆர்த்தி அருணுக்கு அங்கீகாரம். இந்திய பவர் லிப்டிங் சம்மேளனம் அறிவிப்பு. சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையே வரும் 21, 22ஆம் தேதிகளில் சிறப்பு ரயில்கள் வார இறுதி நாட்களையொட்டி இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்க சென்ற பிரதமர் மோடி கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் பேச்சுவார்த்தை. இரு நாடுகளும் பரஸ்பரம் புதிய தூதர்களை நியமிக்க பேச்சுவார்த்தையில் ஒப்புதல். பரஸ்பர மரியாதை, இறையாண்மை அடிப்படையில் இந்திய கனடா உறவுகளின் முக்கியத்துவத்தை மீண்டும் உறுதிப்படுத்தினர். ரஷ்யாவில் மறுகட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ள வடகொரியா வீரர்களை அனுப்ப முடிவு. ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. இந்தோனேஷியாவில் வெடித்து சிதறியது எரிமலை. வானில் 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு சாம்பல் புகை.